ஷாலோம். கர்த்தருடைய நாமம் மகிமைப்படுவதாக. கர்த்தருக்குள் பிரியமானவர்களே, வேத வசனம் இப்படியாக சொல்லுகிறது. செருபாபேலுக்கு சொல்லப்படுகிற கர்த்தருடைய வார்த்தை என்னவென்றால், பலத்தினாலும் அல்ல, பராக்கிரமத்தினாலும் அல்ல, என்னுடைய ஆவியினாலே ஆகும் என்று சேனைகளின் கர்த்தர் சொல்லுகிறார். சகரியா 4:6. கர்த்தருக்குள் பிரியமானவர்களே, நீங்களும் நானும் வாசிக்க கேட்ட இந்த வேத வசனம் ஆழ்ந்த சத்தியத்தை நமக்கு கற்றுக் கொடுக்கிறது. அநேக நேரங்களில் கிறிஸ்தவர்களாக இருக்கிற நாம் இந்த வசனத்தை தியானித்திருக்க வாய்ப்புகள் உண்டு. இந்த வசனத்தை கேள்விப்படாத கிறிஸ்தவர்களும் இருக்க முடியாது. ஏன்னா அநேக பாடல்களை நம்ம பார்க்கிறோம். பலத்தினாலும் அல்ல, பராக்கிரமத்தினாலும் அல்ல, தேவனுடைய ஆவினாலே ஆகும் என்று. அப்போ இந்த வேத வசனம் என்ன சொல்லுதுன்னா, பலமும் அல்ல, பராக்கிரமும் அல்ல, உன்னுடைய ஸ்ட்ரென்த்து, உன்னுடைய பவர், இது ரெண்டு நாளையும் எதையும் நீ பண்ண முடியாது. ஒரு சில நேரங்கள் நம்ம பார்க்குறோம், என்னுடைய பலத்தினால, என்னுடைய ஞானத்தினால, என்னுடைய பெயரால், என்கிட்ட இருக்கிற பொண்ணு பொருள்னால, என்கிட்ட இருக்கிற மனிதர்கள்னால, எனக்கு தெரிஞ்சதுனால, நான் படித்ததுனால, என் அழகுனால, என்னுடைய இப்படின்னு சொல்லிட்டு நிறைய நேரங்களில் நம்முடைய ஸ்ட்ரென்த்தையும் நம்முடைய பவரையும் வச்சு நம்ம என்ன பண்ணுறோன்னா எல்லாவற்றையும் செய்ய முடியும்னு நினைக்கிறேன். பலத்தினாலும் அல்ல, பராக்கிரமத்தினாலும் அல்ல என்று கர்த்தர் சொல்லுகிறார். அப்போ என்ன சொல்றாருன்னா, பலத்தை நம்பின்னு இருக்கிற ஒரு மனிதனாலையும் எதையும் செய்ய முடியாது. தன்னுடைய பராக்கிரமத்தை நம்பி, அதாவது பவரை நம்பி இருக்கிறவனாலையும் எதையும் பண்ண முடியாது. மாறாக என்னால தான் எல்லாம் முடியும் என்று கர்த்தர் சொல்லுகிறார். ஆம் பிரியமானவர்களே, நீங்களும் நானும் இந்த உலகத்தில் அநேக மக்களை நம்ம பார்த்துருக்குறோம். அவங்க நிறைய பேர் பணத்தை நம்பி இருந்தவங்க நிறைய பேர் இருக்காங்க. நிறைய பேர் பலத்தை நம்பி நின்னவங்க நிறைய பேர் இருக்காங்க. அவர்கள் எல்லோரும் கைவிடப்பட்ட நிலைக்கு தள்ளப்பட்டு இருக்கிறது நம்ம அறிந்திருக்கிறோம். வேதம் அழகாக சொல்லுகிறது. வேதம் தன்னுடைய பிள்ளைகளை அழகா உற்சாகப்படுத்துகிறது, நம்பிக்கை கொடுக்கிறது. என்னன்னா, உன்னுடைய பலத்தை நீ நம்பாத, உன்னுடைய பராக்கிரமத்தை நீ நம்பாத, தேவனுடைய ஆவியை நீ நம்பு அப்படின்னு சொல்லிட்டு சொல்றார். அதனால நீங்கள் வேதாகமத்தில் நிறைய இடங்களை பார்க்கும்போது அன்பாசிபிள் காரியத்தை, அதை நடக்க முடியாத, நிறைவேற முடியாத காரியங்களை அவர்கள் எதன் மூலியமா செஞ்சாங்கன்னா, the spirit of God, அவங்கள ஆவியானவர் மூலியமாக தான் அவங்க செஞ்சாங்க. நீங்கள் சிம்சோனை குறித்து பார்க்கலாம், யோசேப்பை குறித்து பார்க்கலாம். நீங்கள் எல்லா தெய்வ மனிதர்களையும் பார்க்கும்போது ஆண்டவர் அவர்களுக்கு உதவி செய்தார். அவர்கள் ஜெயித்த யுத்தங்களாக இருக்கட்டும், சந்தித்த பிரச்சனைகளாக இருக்கட்டும், எல்லாவற்றிலும் ஆண்டவர் அவர்களுக்கு உதவியாக இருந்தனால தான் அவங்க அதை என்ன பண்ணாங்க, ஜெயிச்சாங்க. வேதவசனம் இப்படியாக சொல்லுகிறது. மரியாம்மா கிட்ட வந்து தேவ தூதர்கள் பேசும்போது இப்படி சொல்கிறாங்க, இதெல்லாம் உனக்கு நடக்கணும். அப்போ அவங்க சொல்கிறாங்க, இதை எப்படி நான் புருஷனை அறியேனே என்று சொல்கிறாங்க. அப்போ ஏஞ்சல் சொல்கிறாரு, ஓகே உன்னால் முடியாது, ஆனால் எப்போ இந்த பரிசுத்த ஆவியானவர் உன் மேலே நிழலிடுவாரோ அப்போ எல்லாம் ஆகும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறார். ஆம் பிரியமானவர்களே, கடவுளால் ஆகாத காரியம், நத்திங் இம்பாசிபிள் ஃபார் காட். அவரால் எல்லாமே முடியும். அவர் எல்லாவற்றையும் செய்ய வல்லவராக இருக்கிறார். அதனால் நமக்காக இந்த இம்மானுவேலர் இந்த உலகத்துக்கு வந்திருக்கிறார். அவரால் எல்லாமே முடியும். நம்முடைய பாவ வாழ்க்கையை மாற்ற முடியும், நம்முடைய சாப வாழ்க்கையை மாற்ற முடியும், நம்முடைய பலவீனத்தை மாற்ற முடியும், நம்மளுக்கு நல்ல சுகத்தை கொடுக்க முடியும், இன்னும் நம்மை பரிசுத்தப்படுத்த முடியும். என்னென்னா நீங்கள் செய்யணும்னு நினைக்கிறீங்களோ அது எல்லாவற்றையும் செய்ய வல்லவர் இந்த இம்மானுவேலர், இந்த பரிசுத்தமான கர்த்தர், இந்த ஹோலி ஸ்பிரிட், பரிசுத்த ஆவியானவர். நீங்களும் நானும் எந்த நிலையில் இருந்தாலும் இந்த அதிகாலை நேரத்தில் அவரை நோக்கி நம்ம கேட்போம், ஆண்டவரே எனக்கு உதவி செய்யுங்க, என்னுடைய பலத்தை நான் நம்பி நான் ஏமாந்தது போதும், என்னுடைய பராக்கிரமத்தை நம்பி நான் ஏமாந்தது போதும், என்னுடைய ஸ்ட்ரென்த்து என்னுடைய பவரை நம்பி நான் ஏமாந்து போனது போதும். உம்மை நாங்கள் நம்புகிறோம், உம்முடைய குமாரனை நாங்கள் நம்புகிறோம், உம்முடைய பரிசுத்த ஆவியானவரை நாங்கள் நம்புகிறோம்னு சொல்லிட்டு நம்மை நாமே தாழ்த்தி நம்ம ஜெபிப்போம். எங்களை அதிகமாய் நேசிக்கிற எங்கள் நல்ல தகப்பனே, நாங்கள் வாசிக்க கேட்ட அந்த வேத வசனத்தின் பிரகாரம் ஆண்டவரே, பலத்தினாலும் பராக்கிரமத்தினாலும் அல்ல ஆண்டவரே, உம்முடைய ஆவியினாலே எல்லாம் ஆகும் என்பதை நாங்கள் விசுவாசிக்கிறோம். ஆமாம் ஆண்டவரே, எங்களுடைய பாவ வாழ்க்கையை கழுவ உம்மால மாத்திரமே முடியும். ஆண்டவரே, நாங்கள் இழந்து போன சந்தோஷத்தை சமாதானத்தை கொடுக்க உம்மால மாத்திரமே முடியும். எங்களை ஆண்டவரை சுகப்படுத்தி பலப்படுத்தி நிலை நிறுத்த உங்களால் மாத்திரமே முடியும் ஆண்டவரே. நாங்கள் விசுவாசிக்கிறோம் அப்பா. எங்களுடைய பலவீனத்தில் ஆண்டவரே நீங்கள் எங்களுக்கு பலனாக இருப்பீங்கன்னு சொல்லிட்டு நாங்கள் விசுவாசிக்கிறோம். பரிசுத்த ஆவியானவரே, இந்த அதிகாலை நேரத்தில் ஆண்டவரே யார் யாரெல்லாம் பலவீனராக இருக்கிறாங்களோ அவங்கள பலப்படுத்தி ஆண்டவரே நீங்கள் உதவி செய்யும்படியா இயேசுவின் மூலம் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென்.